ஏப்ரல் முதல் நாள் நம்ம முட்டாளாக்கி தாங்கள் பெரிய அறிவாளி அப்படின்னு காட்டிக்க பலர் காத்திருக்கக்கூடிய நாள். ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு நமக்கு பட்டம் கொடுக்கறதுல அவங்களுக்கு ஏனோ ஒரு அல்ப சந்தோஷம். இது ஒரு நாள்னு நம்ம இளைஞர்கள் இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து என்ன சொல்லி யாரை ஏமாத்தலாம் அப்படின்னு வெட்டியா யோசிப்பாங்க. இந்த நாள் எப்படி வந்ததுன்னு பலர் பல காரணம் சொல்றாங்க. அதுல ஒண்ணு, இப்ப நாம பயன்படுத்தக்கூடிய கிரெகோரியன் நாட்காட்டியின்படி ஜனவரி ஒன்றாம் தேதி தான் ஆங்கில புத்தாண்டு இல்லையா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏப்ரல் ஒன்னை தான் ஆண்டின் தொடக்க நாளா வச்சிருந்தாங்க. திடீர்னு ஏப்ரல் ஒன்று புத்தாண்டு இல்லை, ஜனவரி ஒன்று தான் புத்தாண்டு, இனி இதைத்தான் எல்லாரும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சில நாடுகள் அதை ஏத்துக்கிட்டாங்க, சில நாடுகள் ஏத்துக்க மறுத்தாங்க. அதனால உலகமே கிட்டத்தட்ட ரெண்டு அணி மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடுத்தவங்கள முட்டாள்கள் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடிப்படையில தான் ஏப்ரல் ஒன்று முட்டாள்கள் தினமா கொண்டாடப்படுது. இது மனிதனுக்கே உள்ள ஒரு இயல்பாவே ஆயிடுச்சு. நாம ஒரு கொள்கையை நம்புறோம் அப்படின்னா அது நம்ம தனிப்பட்ட புரிதல், தனிப்பட்ட விருப்பம். அதுக்காக நம்ம கொள்கைகள் பிறருக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக அவங்கள முட்டாள்கள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த உலகத்துல யாருமே முட்டாள்கள்னு பிரிச்சு தனியா சொல்லவே முடியாது. எல்லார்கிட்டையும் நமக்கே தெரியாம ஒரு முட்டாள்தனம் இருக்கத்தான் செய்யுது. அதை கண்டுபிடிச்சு சரி செய்யாத நபர்கள் தான் முட்டாள்கள். அடுத்தவனை முட்டாளாக்கி பார்க்கணும்னு நினைக்கிறவன் வடிகட்டின முட்டாள். நான் இப்ப சொன்னது உங்களுக்கு தப்பு அப்படின்னு பட்டா ஏதோ முட்டாள்தனமா பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னு நினைச்சு கடந்து போயிடுங்க. எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதுவே சரின்னு பட்டா நேர்மறை சிந்தனைகளோடு வாங்க பயணிக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.